வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்னோட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா போர் அமைச்ச பற்றிய காணொலி தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். சென்ற ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி இப்போ போர் அமைச்சோம். போர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சயின்டிஃபிக் அக்வாஃபைண்டர் டிவைஸை வச்சு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாயிண்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பாயிண்ட்டை வந்து நாங்கள் போர் அமைக்கிறதுக்காக தேர்ந்தெடுத்திருந்தோம். அந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போர்வெல் டிகர்ஸ் வந்து அவங்க வந்து பாயிண்ட் அனலைஸ் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக வந்து மார்க் பண்ணி அவங்க ஃபஸ்ட்டு பிட்டோட இதாக இறக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அக்வாஃபைண்டர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்கும் வந்து அவர் இது கொடுத்துருந்தாரு, மார்க்கிங் கொடுத்துருந்தாரு, இந்த டெப்த் வரைக்கும் போகலான்னு. அதை பேஸ் பண்ணி அதை வந்து இப்போது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். மொதல் வந்து பார்த்திங்கன்னா அறுபது அடியிலே எங்களுக்கு தண்ணி ஊற்று வந்து ஃபஸ்ட்டே வந்துருச்சு. மொதல் நூறு அடிக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் வந்து சாஃப்ட் ராக்காக இருந்துச்சு. நூறு அடி தாண்ட தாண்ட ஹார்ட் ராக்காக ஃபார்மேஷன் ஸ்டா இருந்துச்சு. இந்த நூறு அடி வந்து ஹார்ட் ராக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில் பிட் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் உங்களுக்கு டைம் கன்சியூம் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபீட்டில் தண்ணி வந்ததை பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை இன்ச் வாட்டர் வந்துச்சு. சுமார் ஐந்து மணி நேரம் கிட்டக்க ஆச்சு எங்களுக்கு போர்வெல் அமைச்சு முடிக்கிறதுக்கு. எங்களோட இது போர்வெல் ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்லேருந்து வந்திருந்தார். அவர்கிட்ட ஏற்கனவே ரேட்ஸ்லாம் நெகோசியேஷன் நெகோஷியேட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ரேட்ஸோட சார்ட்டை வந்து ஃபைனல் என்ன காஸ்ட் ஆச்சுன்றதை இந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து seven and half feet seven and half inch bore தான் போட்டிருக்கேன். அது வந்து மொதல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எயிட்டி ஃபீட் வரைக்கும் நை நைன் நைன் இன்ச் பார்த்தீங்கன்னா ட்ரில் பீட்டை வச்சு போட்டாங்க. அப்புறம் திருப்பி அதை எடுத்துட்டு செகண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா செவன் அண்ட் ஹாஃப் இன்ச்சு பிட்டை வந்து ஃபுல்லாக இறக்கிட்டு அதை ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. நைன் ஃபீட்டு இது இப்போ நைன் இன்ச்சு இப்போ ட்ரில் பிட்டு போட்டு பண்ணாதப்போ அறுபது அடியிலே தண்ணி வந்துடுச்சு. அந்த அறுபது அடி தண்ணி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர்ன்றது ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், one and half inch pressure தான் வந்துட்டு இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து வேலைக்கு வந்திருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து மெஷின் ஆப்ரேட்டர், பாக்கி வந்து பார்த்திங்கன்னா இது டெக்னீஷியன்ஸ் இருந்தாங்க. இந்த மொதல் பாருங்களேன், அறுபது அடியில் வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் வந்ததை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த அறுபது அடியில் வந்த தண்ணி தான் பார்த்திங்கன்னா எங்களோட என்டையர் போருக்கான பேஸாக அமைஞ்சிருக்கு. அறுபது அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஊற்றுன்றது அமையலை. நீர் நீர் ஊற்றுன்றது பார்த்திங்கன்னா அடுத்தது நானூற்றி இருபது அடியில் தான் வந்துச்சு. நானூற்றி இருபது அடியில் வந்தது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ப்ரெஷர்ன்றது இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனல் அவுட்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு டு ரெண்டு இன்ச்சு வந்து அவுட்புட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓவரால் ப்ரெஷரை வச்சு. கேசிங் பைப்ஸ் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எயிட்டி ஃபீட்டுக்கே பார்த்திங்கன்னா நைன் இன்ச் கேசிங் பைப் தான் போட்டாங்க. சாயிலோட இதுக்காக அப்போ தான் வந்து நல்லா வந்து ரிஜிடாக இருக்குன்றதுக்காக. அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா திருப்பி செவன் இன்ச் பைப்பை வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி வரைக்கும் இறக்கியிருந்தாங்க. சாரி, தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா செவன் இன்ச் கேசிங் பைப் வந்து மொத்தம் எண்பது அடிக்குமே இறக்கியிருந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ராக்காக இல்லை சாஃப்ட் ராக்காக இருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா செவன் இன்ச் பைப்பே வந்து எயிட்டி ஃபீட்ஸ் வரைக்கும் இறக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைன் இன்ச் கேசிங் பைப் வந்து மொதல் இருபது அடிக்கு மட்டும் இறக்கியிருந்தாங்க. அந்த கேசிங் பைப்பில் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து கட்டரை வச்சு இது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்தாங்க. மண்ணில் வந்து மேல் ஊற்று இருந்துச்சுன்னா அதை வந்து கீழே வரைக்கும் இறங்கி போகிறதுக்காக, தண்ணியில் கசிஞ்சு உள்ளார வந்து போருக்கு இறக்குறதுக்காக பைப்லேயே வந்து முன்னாடியே வந்து கேசிங் பைப் இறக்கிறதுக்கு முன்னாடியே அதை வந்து பைப்பில் வந்து அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கட்டிங் வச்சுருந்தாங்களோ அந்த இதில் வந்து துணியை கொஞ்சம் சுற்றிக்கிட்டாங்க, மண் உள்ளார போகாமல் இருக்கிறதுக்காக. எனக்கு ஓவராலாக காஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் லேக் தேர்ட்டீன் தௌசண்ட் ஆச்சு. அது வந்து ஸ்ப்ளிட் அப் காஸ்ட்டை வந்து நான் சார்ட்டாக உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் நண்பர்களே. இது வந்து என்னோடய காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி உள்ளது. இப்போது two thousand twenty six start ஆனதுனால ரேட்ஸ்லாம் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட போர்வெல் ஆப்ரேட்டர்கிட்ட அன்றைக்கி கேட்டுங்க. நன்றி.